பச்சையா காப்பி அடிச்சு மண்ணள்ளிய ஓ.பன்னீர் செல்வம்: கிழி கிழின்னு கிழிக்கும் சீமானின் தம்பிகள். எப்ப உங்க அப்பாவுக்கு சொந்தமா புத்தி இருந்தா இப்படி பாஜகவோட பேச்ச கேட்டுட்டு சுயேட்சையா போட்டியிடுவாரா? அதுவும் தேனியில கூட இல்லாம ராமநாதபுரத்துல போய் நிப்பாரா என்று பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத்திடம் தாறுமாறாக திட்டி தீர்த்திருக்கிறார்கள் தேனியின் பெரியவர்கள். ஆனாலும் தன் எஜமான் மோடிஜி இட்ட கட்டளையை தலைமையில் சுமந்து கொண்டு ராமநாதபுரத்தில் வந்து நின்று புட்டார் பன்னீர். வந்த இடத்தில் பன்னீரை வகையாய் சென்று அனுப்பும் முடிவில் உள்ளனர் அவரது பங்காளிகளான எடப்பாடியின் அதிமுகவினர். அதனால்தான் அவரை போலவே ஓ.பன்னீர் செல்வம் ஓ.பன்னீர் செல்வம் என்ற பெயருடையோரை தேர்வு செய்து ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வைத்துள்ளனர். இதில் கொடுமை என்னவென்றால் அதிமுகவின் அரசியல் வெறிக்கு பலிக்கடவாக்கப்பட்டுள்ள அந்த சாமானிய பன்னீர்செல்வங்கள் ஏழை பாழைகளாக இருக்கின்றனர். முழுக்க முழுக்க தங்களின் உள் பாலிடிக்ஸ் பிரச்சனைக்காக சக மனிதனையே இப்படி பலியாடாக்கும் பேர்வழிகளாக அதிமுகவினர் இருப்பதை நினைக்கும் போது நெஞ்சம் கனக்கிறது. இந்த கூட்டத்தின் கைகளில் மீண்டும் தமிழகத்தை கொடுத்தால் மக்களின் சொத்து மட்டுமல்ல, உயிருக்கும் பேராபத்துதான். சரி, மீண்டும் லோக்சபா விஷயத்துக்கு வருவோம். அதாவது தேனி தொகுதியை தினகரனுக்கு தாரை வார்ப்பதற்காகத்தான் பன்னீரை ராமநாதபுரத்தில் கொண்டு வந்து தள்ளிவிட்டு பலியாடாக்கி இருக்கிறது பாஜக. ஆனால் அவர்களை எதிர்க்க துணிவு இல்லாமல் அவரும் வந்து சுயேட்சையாக நிற்கிறார் என்பதை பன்னீர் தோட்டத்தில் வேலை பார்க்கும் ஆள் வரையில் தலையில் அடித்து பேசுகின்றனர். இவரையெல்லாம் எப்படி நம்பி முதலமைச்சர் பதவியை அந்த அம்மா பொசுக்கு பொசுக்குன்னு கொடுத்தாங்க? தனக்கு வகையான அடிமையா இருப்பார்னு முடிவு பண்ணிதான் முதலமைச்சர் பதவியை கொடுத்திருக்காங்க என்று பேசும் அவர்கள், ஜெயலலிதா சசிகலாவிடம் ஒரு காலத்துல அடிமையா இருந்த பன்னீர் இப்ப மோடி மற்றும் அண்ணாமலை கைகளுக்கு மாறி பாஜகவின் அடிமையாகிட்டார் என்றும் விளாசி தள்ளுகிறார்கள். இது இப்படி இருக்க சம்பந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினரிடம் வகையாக வாங்கி கட்ட துவங்கியுள்ளார் பன்னீர்செல்வம். அதாவது நாம் தமிழர் கட்சியின் வசமிருந்த கரும்பு விவசாய சின்னத்தை கர்நாடகாவை அடித்தளமாக கொண்ட ஒரு சிறிய கட்சிக்கு வழங்கியது தேர்தல் கமிஷன். இதற்கு மத்திய பாஜக அரசுக்கு தமிழகத்தில் உள்ள அரசியல் காழ்ப்புணர்ச்சியை காரணம் என்று கொதித்த சீமான், சீமானின் சின்னம் என்ன, நாம் தமிழர் கட்சி சின்னம் என்ன என்ற வாக்கியங்களுடன் தங்களின் புதிய சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வித்தையை தானாக யோசித்து செய்தார். இந்நிலையில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் ஓ.பன்னீர்செல்வத்தினை ப்ரமோட் பண்ணுவதற்காக என்ன சின்னம் என்ன சின்னம் ஓபிஎஸ் சின்னம் எனும் பாட்டு போட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளனர் அவரது ஆதரவாளர்கள். பன்னீர்செல்வம் மண்ணை அள்ளி வாசம் பிடிப்பது போல், ஜல்லிக்கட்டு காளைகளோடு நிற்பது போல் என்று அப்படியே சீமானின் செயல்களை காப்பி அடித்துள்ளனர். இதைதான் கடுமையாக சாடியும் திட்டியும் விமர்சித்தும் கிழித்தெடுத்துள்ளது நாம் தமிழர் கட்சி. ஐயா ஓ.பன்னீர்செல்வம், இந்த வயதில் இப்படி ஒரு அடிமைத்தனமான அரசியலை செய்வதே அசிங்கம். அதிலும் எங்களின் உழைப்பை, சிந்தனையை, அறிவை திருடுவது மிக கேவலம் என்று விளாசியுள்ளனர். பாவம் யா பன்னீர், எங்கிட்டு திரும்பினாலும் அடிதான். தம்பி அண்ணாமலை, உன் தொகுதி இதுதான், எங்களை பேச உனக்கு அருகதையே கிடையாது. கண்ணா பின்னான்னு தாக்கிய கனிமொழி. கரூரை காங்கிரசுக்கு ஒதுக்கக்கூடாது, அப்படியே ஒதுக்கினாலும் ஜோதிமணிக்கு சீட் கொடுக்க கூடாது என்று உள்ளே இருந்து செந்தில் பாலாஜி போட்ட உத்தரவையும் மீறி ஜோதிமணியை மீண்டும் வேட்பாளராக்கப்பட்டுள்ளார். இதில் செந்தில் பாலாஜிக்கு கடும் கோபம். இந்நிலையில் பிரச்சாரத்தில் இறங்கிவிட்டார் ஜோதிமணி. ஆனால் முதல் நாளிலேயே அஞ்சு வருஷமா உங்களை ஆளைய காணுமே, இப்ப மட்டும் எப்படி வந்தீங்க என்று ஒரு பெண் கேட்க ஜோதிமணிக்கு பேயறைந்தார் போல ஆகிவிட்டதா. ஆனாலும் அரசியல் அதெல்லாம் சகஜந்தாப்பா என்று தொடர்ந்து தன் வேலைகளை செய்து வருகிறார். இந்நிலையில் ஜோதிமணியை ஆதரித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கரூரில் பிரச்சாரம் செய்தார்.